காலம் கிரகங்கள் கையில். உண்மை சோதிடத்தை உலகிற்கு எடுத்து கூறும் உங்கள் PUTHIYA VARALARU TV. வணக்கம்.
ஓம் குருவே எல்லாம் சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது ஜோதிடர் செல்வ கணேசன். இன்று நான் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது ஜனவரி மாதத்தில் வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் என்ன என்று பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் தங்கம் வாங்குவதற்கான தகுந்த நாட்கள் என்ன, மேலும் சொத்துகள் எப்போது வாங்கலாம், எப்போது பதியலாம் மற்றும் கடனை அடைத்து அதிலிருந்து விடுபடுவதற்கான மைத்ரேய முகூர்த்தம் எப்போது வருகின்றன, அதில் நாம் என்ன செய்ய வேண்டும், இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். ஆக முதன்முறையாக பார்ப்பவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். முதலில் இந்த 2025 ஜனவரி மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கக்கூடிய நம் அனைவர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் கடந்த 2024 வருடங்களில் ஒவ்வொரு மாதம் வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்களை பதிவிடும் பொழுது உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவுகளையும் பதிவிட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியையும் மகிழ்ச்சியையும் இங்கே தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தம் மொத்தம் 4 முகூர்த்தங்கள் இருக்கின்றன. அதில் 2 வளர்பிறை முகூர்த்தமும் 2 தேய்பிறை முகூர்த்தமும் இருக்கின்றது. இந்த முகூர்த்தமானது பொதுவாக எல்லா மக்களும் பயன்படுத்தும்படி இருக்கின்றது. ஆக உங்களுடைய ராசி நட்சத்திரத்தினை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும் பொழுது அவர்களுக்கு உரிய முகூர்த்தம் எது சிறந்த முகூர்த்தமாக இருக்கும் என்பதை தேர்வு செய்து தருவதற்கு காத்திருக்கின்றேன். கடந்த மாதத்தில் வீடியோ பதிவினில் வெளியூர் சென்றிருந்த காரணத்தினால் தங்களுக்கு பதிலளிக்க முடியாது எனக்கு மன வருத்தத்தை கொடுக்கின்றது. ஆக எதிர்காலத்தில் இவ்வாறு வராமல் இருப்பதற்குரிய சூழலை நான் ஏற்படுத்திக் கொள்கின்றேன். இப்பொழுது ஜனவரி மாதம் 2025 வரக்கூடிய முகூர்த்தங்களை பார்ப்போம். 2 வளர்பிறை முகூர்த்தங்களும் 2 தேய்பிறை முகூர்த்தங்களும் இருக்கின்றன. அதில் முதலாவதாக 13/1/2025 மார்கழி மாதம் 29ஆம் நாள் திங்கட்கிழமை பௌர்ணமி திதியும் புனர்பூஷ நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினம் ஆகும். அன்று திருவாதிரை திருவிழா கொண்டாடக்கூடிய அற்புத நாள் என்பதையும், மேலும் ஆருத்ரா தரிசனம் செய்யக்கூடிய அற்புதமான நாள் என்பதையும் இங்கே நான் நினைவுபடுத்த காத்திருக்கின்றேன். இரண்டாவதாக 19/1/2025 தை மாதம் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் கூடிய அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று வாகனம் வாங்குவதற்கு சிறந்த நாளாக கருதப்படுகின்றது. மூன்றாவதாக 20/1/2025 தை மாதம் 7ஆம் நாள் திங்கட்கிழமை கிருஷ்ணபட்ச சப்தமி திதியும் அஸ்த நட்சத்திரமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் அன்று வாகனம் வாங்குவது சிறப்புக்குரியதாகும். மேலும் நான்காவது முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம் 31/1/2025 தை மாதம் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பிறை துவிதிய திதியும் சதய நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் நீங்கள் வாகனம் வாங்குவது சிறந்த பலனை கொடுக்கும். ஆக இந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் 4 முகூர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த 4 முகூர்த்தங்களில் வளர்பிறை முகூர்த்தங்கள் இரண்டும் தேய்பிறை முகூர்த்தங்கள் இரண்டும் இருக்கின்றன. ஆக தங்களுடைய ராசி நட்சத்திரங்களுக்கு ஏற்ப உள்ள முகூர்த்தங்களை பயன்படுத்தி நீங்கள் வாகனம் வாங்கி வாகன வெற்றி மேல் வெற்றி பெற்று செல்வச் செழிப்பையும் மேலும் சொத்துக்கள் சேர்க்கையையும் பெற்று வளமோடும் நலமோடும் மகிழ்ச்சியோடும் பேரானந்தத்தோடும் எப்போதும் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க வாகனத்துடன்.